DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இதயத்தில் எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன விதமான நோய்கள் வருகிறது என்பதை நாம் போன எபிசோடில் பார்த்தோம். இப்பொழுது இரத்த குழாய்களில் வரக்கூடிய பொதுவாக காணப்படுகிற நோய்கள் என்ன அப்படின்னா, ஒன்று இரத்த குழாய் நார்மலை விட விரிவடைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது அன்யூரிசம் அப்படின்னு சொல்லுகிறோம். சில நேரங்களில் இரத்த குழாயில் அடைப்பு, அந்த அடைப்பு மூன்று விதங்களில் வரும். ஒன்று எம்பாலிசம், ஒரு ஏர் பிளாக் ஆகலாம், இல்லைன்னா கொழுப்பு அடைக்கலாம், அதான் நான் பிளாக்கேஜ் நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா ரத்தம் கட்டலாம். மூன்று வழிகளில் அந்த இரத்த குழாய்கள் அடைப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் இவைகள் காமனாக இதயத்துக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு மேஜராக மூன்று காரணங்கள் இருக்குது. ஒன்று ஓவராக சாப்பிடக்கூடிய கொழுப்பு சக்தி நிறைந்த உணவுப் பொருட்கள். ரெண்டாவது டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் அல்லது சர்க்கரை நோய். மூன்றாவது எக்ஸசைஸே இல்லாமல் இருத்தல். இது மூன்றும் மேஜர் ரோல் வகிக்கிறது அந்த இரத்த குழாயில் வரக்கூடிய நோய்களுக்கு. இப்போது நமக்கு இந்த அத்திரோமேட்டஸ், அதாவது இது மாத்திரம் இல்லாமல் இந்த இரத்த குழாயினுடைய சுவர் இருக்குது பாருங்கள், அதில் வர்றதுக்கு அதில் நடு சுவர் தடித்து போயிடும். அதுக்கு பேர் ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் என்று நம்ம சொல்லுகிறோம். எப்படித்தான் இருந்தாலும் அந்த இரத்த குழாய்களை பாதிக்கக்கூடியது இத்தனை வகையான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைக்கு ஹோமியோபதி மிக மிக அழகாக எளிதாக ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நல்ல மருந்துகள், ஒவ்வொரு தனிநபருக்கும் ஏற்ற மருந்துகளை தேர்வு செய்து அது கொடுக்கும் பொழுது அது ஒரு ஆப்ரேஷனுக்கு போகா தடுக்கிற அளவுக்கு அது நல்ல உங்களுக்கு பயனுள்ளதாக அமைகிறது. அதுக்கு அடுத்தாப்பில் வேல்வு ப்ராப்ளம். வேல்வுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைட்ரல் வேல்வுன்னு ஒன்று இருக்குது, ட்ரைகஸ்பிட் வேல்வு இருக்குது. இந்த வேல்வுகளில் வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு நான் சொன்னேன், அது லீக்கேஜ் மைல்டாக இருக்கிற லீக்கேஜுக்கு எல்லாத்துக்கும் ஹோமியோபதி மருந்துகள் உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அருகில் உள்ள ஹோமியோபதி மருத்துவர்களை நீங்கள் அணுகி அது சரியான அளவு உள்ளதா, எந்த அளவுக்கு ஹோமியோபதியில் ட்ரீட் பண்ண முடியும் முடியாது அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமான ஒரு தீர்வை நீங்கள் அவர்களிடத்திலிருந்து நீங்கள் பெறலாம். மூன்றாவதாக ரத்தத்தினுடைய டைனமிக் கெப்பாசிட்டி, அதாவது ரத்தமே இல்லை, ரத்த சோகை தான். போதிய அளவு மினிமம் 5 லிட்டராவது பிளட்டு நம்ம சர்க்குலேட்டிங் பிளட்டில் இருக்கணும். இருந்தால் தான் இதயம் வந்து நார்மலாக பம்ப் ஆகும். இதயத்துக்கு மாத்திரம் இறைவன் வந்துட்டு ஒரு பிரத்யேகமான ஒரு வரத்தை கொடுத்துருக்கார். என்னென்னா, ஒரு இரத்த குழலில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பிளாக் வந்ததுன்னா பக்கத்துலேயே வந்து என்ன ஆகுதுன்னா மற்ற இரத்த குழலுக்கு வந்து கல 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 கலன்னு ஒரு கிளையாக விட்டுடுறது. கிளை வந்து அதன் மூலிமா சப்ளை ஆகிடுறது. அதனால் ஒரு சின்ன ஒரு பிளாக் எங்காவது ஒரு குட்டி பிளாக் வந்தாலும் அந்த பிளாக்குக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஏரியாவுக்கு ரத்தம் போகாத கஷ்டப்படுது பாருங்கள். அந்த கஷ்டப்படுற ஒரு நிலைக்கு பேர் தான் க்ரை, அதாவது இதயம் அழுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அது ஆக்சிஜன் கிடைக்கல, அதனால் அதுக்கு பேர் இஸ்கீமியான்னு பேர். இதுவே கொஞ்சம் அதிகமாக வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மாரடைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதுவே வந்து எல்லா ரத்த குழலையும் ஒரே டைமில் வந்து அடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ it is arrest, அது கார்டியாக் அரெஸ்ட். இந்த மாதிரி கார்டியாக் அரெஸ்ட் வரும்பொழுது நம்மளுக்கு எந்த டாக்டரும் குணப்படுத்த முடியாது. அதனால் இதுக்கு 3 வித்தியாசமான நிலைகள் இருக்கிற ஒரு இதுவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இஸ்கீமிக் லெவல்ன்ற லெவலில் இருக்கும்பொழுது ஹோமியோபதிக் மெடிசன்ஸு கையில் கொடுத்து வைப்பாங்க. அவங்க ஃபேமிலி டாக்டராக இருக்கிற ஹோமியோபதி டாக்டர்ஸு அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் தடுத்து கொள்ளுது, ப்ரிவென்ஷன் is better than க்யூர்ன்ற மாதிரி அதை செய்யக்கூடிய ஹோமியோபதிக் மருந்துகளை நீங்கள் அருகில் உள்ள ஹோமியோபதி டாக்டரிடம் கண்டு நீங்கள் சிகிச்சை பெற்று வாழலாம். நன்றி, வணக்கம்.